ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் நீதிக்கு முன்னாடி அனைவருமே சமம் அப்படிங்கிறதுக்கு ஏற்று அதற்கேற்றாற் போல தன் வாழ்வை வாழ்ந்து காட்டக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்திருக்கும் ஜூலை மாதம் என்ன பலன்களை கொண்டு வந்திருக்கு, என்ன செயல்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும், மேலும் என்ன செயல்கள் உங்களுக்கு பாதகமாக அமையும், அந்த பாதகமான செயலை நாம் என்ன செஞ்சால் விடுபட்டு வெளிவர முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமையுங்க. உங்களது நண்பர்கள், உறவினர்கள் துலாம் ராசியில் இருந்தாங்களா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த துலாம் ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தா அனைவரிடமுமே பணிவு அப்படிங்கிறத இவங்க கிட்ட கற்றுக்கலான்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு மிகுந்த பணிவாக நடக்கக்கூடிய குணம் கொண்டவங்களுமே துலாம் ராசிக்காரங்க தாங்க. ஆனால் இவங்க வந்துட்டு எந்த ஒரு சூழ்நிலையுமே அவங்க எடுக்கிறது முடிவு சரி அப்படிங்கிறதுல ஒற்றை காலில் நிற்கக்கூடிய குணமும் துலாம் ராசிக்காரங்கிட்ட தாங்க இருக்குது. எப்படின்னா எந்த சூழ்நிலையுமே அவங்க எடுத்த முடிவை மாற்றிக்கவே மாட்டாங்கங்க. அது அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் சொன்னாலும் அம்மா அப்பா சகோதரர்கள் நண்பர்கள்னு சொல்லி யார் சொன்னாலுமே அந்த முடிவுலேருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. ஆனாலும் இவங்கக்கிட்ட வந்துட்டு எல்லாத்துக்கிட்டேயுமே அன்பாக பழகக்கூடிய குணம் இருக்குங்க. பாசத்தோடு இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லார்கிட்டேயுமே அக்கறையாக நடக்கிறதுல இவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லலாங்க. அவ்வளவு சிறப்பான குணங்களுமே இருக்குங்க இந்த துலாம் ராசியில். ஆனாலும் ஒரு சில விஷயங்களில் இவங்க வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே நன்மை தான் செய்கிறோம், ஆனால் நமக்கு நடக்கிறது நன்மையாக இல்லை. நாம் மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுறோம், அதை கேட்டு அவங்க நடக்கிறாங்க, அவங்களுக்கு நல்லதாக நடக்குது. ஆனால் நம்மளோட வாழ்க்கை கொஞ்சம் கூட முன்னேறாமல் ரொம்பவும் இவ்வளவு கஷ்டத்தை தாங்கி கொண்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையில் நம்மளது வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறது புரியுதுங்க. ஏன்னா துலாம் ராசிக்கு இவ்வளவு நாள் கிரக பயிற்சி நல்லா இல்லைன்னே சொல்லலைங்க. ஆனால் இப்போ நடந்திருக்கும் சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் எவ்வளவு கஷ்டங்கள் பட்டீங்களோ, துன்பங்கள் துயரங்கள் பட்டீங்களோ, அது அனைத்தில் இருந்துமே விடுபடக்கூடிய சிறப்பான காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஜூலை 30 உங்களுக்கு சனி வக்கர பயிற்சி நடந்திருக்குங்க. இதன் மூலம் சனி பகவான் இது வரைக்கும் எவ்வளவோ உங்களுக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்தாலுமே இந்த சனி வக்கர பயிற்சி நடக்கும்போது அது எல்லாமே அப்படியே எதிர்மாறாக நடக்குங்க. அதனால் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மன மகிழ்ச்சி அடையக்கூடிய நாட்களாக வரப்போகும் நாட்கள் உங்களுக்கு அமையுங்க, கட்டாயம் அமையுங்க. ஒரு முறை நீங்கள் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு சென்று உங்களது பேரில் அர்ச்சனை செஞ்சுட்டு சனீஸ்வர பகவானை முழு மனதாக வேண்டிக்கோங்க. உங்களது பலன்கள் எல்லாமே சிறப்பாக அமையும், காரியத்தடைகள் அனைத்தும் விலகும். சனி பகவான் உங்களுக்கு பரிபூரணமாக அருள் புரிவாருங்க. மேலும் வீடியோ பதிவின் கமெண்ட்லேயும் சனி பகவானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சனீஸ்வர பகவானின் பூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்க நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம்.
ஏன்னா உங்களுக்கு பல சிறப்பான நிகழ்ச்சிகள் நடக்குங்க. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கான நாட்கள் இனி உங்களை தேடி வரப்போகுதுன்னே சொல்லலாங்க. அதனால தான். அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளில் நெய் விளக்கேற்றுங்க. உங்களது வீட்டுக்கு அருகில் உள்ள நவகிரக கோவிலுக்கு சென்று சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் இந்த விளக்கை ஏற்றிட்டு வந்தீங்களா உங்களது வாழ்வில் ஏற்படும் அனைத்து காரிய தடைகளுமே விடுபடுங்க. உங்களது செயல்கள் தொழில்கள் முன்னேறி வருவதற்கு நல்ல வாய்ப்பாக இது எல்லாமே அமையுங்க. ஏன் உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த துலாம் ராசியில் இருக்கவங்க பொதுவாக பார்த்தா அவங்களோட வாழ்க்கையை ரொம்பவும் ரசித்து வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்பமோ துன்பமோ அது என்னோட போகட்டும், என்னோட கஷ்டம் மற்றவங்கள பாதிக்கக்கூடாது, ஆனால் நான் இன்பமாக இருக்கேன்னா அது எல்லாருக்கிட்டையுமே சொல்லி இன்பப்பட வைப்ப அப்படிங்கிற ஒரு இயல்பு இவங்கக்கிட்ட தானாக இருக்குங்க. தன்னோட துன்பம் கூட மற்றவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட இவங்க வாழ்க்கையை ரொம்பவும் சுவாரஸ்யமாக ரசித்து வாழ்வாங்க. இவங்களுக்கு வந்துட்டு பல நற்குணங்கள் நிறைய இருக்குங்க. இவங்க வந்துட்டு எல்லார்கிட்டையுமே ரொம்ப எளிமையாக பழகுவாங்க. அதுவே இவங்களுக்கு ஒரு சிறப்பான குணம்னு சொல்லலாங்க. இவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசினாவே அடடா இவங்க நான் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்களே, இவங்க சொல்கிறதுலாம் சரியாக இருக்கேன்னு சொல்லிட்டு நமக்கு எதிராக பேசுகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே இவங்களை பிடிக்க தோணிடும். உடனே பிடிக்குங்க, நல்லவங்களா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவ்வளோ பாசம் காட்டுவாங்க இவங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு தனித்திறமை அப்படின்னா நிறையவே இருக்குங்க. கதை எழுத பிடிக்கும், கவிதை சொல்ல பிடிக்கும், நாடகத்துலலாம் நடிக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதில் எல்லாமே இவங்க தனித்துவமாக தெரியுவாங்க. இப்படி நல்ல குணம் கொண்ட இவங்க திடீர்னு ஒரு சில சமயங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட ரொம்பவும் பெருசாக நினைப்பாங்க. பெரிய பெரிய விஷயத்தை எல்லாமே ரொம்ப சின்ன விஷயமா நினச்சி விட்டுருவாங்க. நம்ம போய் இவங்க நல்லா அன்பாக பழகுறாங்க, இவங்கக்கிட்ட இது சொன்னால் கேட்பாங்கன்னு ஒரு சின்ன விஷயம் சொல்லுவோம், அதை ரொம்ப பெருசாக எடுத்துக்கிட்டு சண்டை போடுவாங்க. திடீர் திடீர்னு கோபம் வரக்கூடிய குணமும் இவங்ககிட்ட இருக்கிறதுனால இந்த மாதிரி நடந்துக்குவாங்க. ஐயோ இது இவங்ககிட்ட சொல்லலாமா வேணாமான்னு சொல்லி யோசிக்கக்கூடிய விஷயத்தை இவங்க ரொம்ப சாதாரணமாக விட்டுடுவாங்க. என்னடா சண்டை போடுவாங்கன்னு நினச்சோம், இப்படி பண்ணிட்டாங்களேன்னு ஆச்சரியப்படுத்தக்கூடிய குணம் இயல்பாகவே இந்த துலாம் ராசிக்காரங்க கிட்ட இருக்குங்க. இவ்வளவு நல்ல குணம் கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கும் ஜூலை மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் தந்திருக்கு, என்ன சாதகம் என்ன பாதகம் அப்படிங்கிறது எல்லாமே நாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. நீதிக்கு முன்னாடி அனைவருமே சமம் அப்படிங்கிறதுக்கு ஏற்றாற் போல யார் ஒருத்தருக்குமே சாதகமாகவும் மற்றவங்களுக்கு பாதகமாகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நடந்து கொள்ளாமல் நீதிமானாக விளங்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் எடுக்கிற அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமான மகிழ்ச்சியான பலன்களை தரும்னே சொல்லலாங்க. ஆனாலும் நீங்கள் ஒரு சில விஷயங்களில் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். அது என்னென்னா, உங்களோட எதிர்பாலினத்தார் இருக்காங்க இல்லையா, இப்போ ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள், அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அவங்க மூலியம் நன்மைகள் உண்டாகும்னே சொல்லலாங்க.
வீண் செலவுகள் ஏற்படுங்க. அந்த விஷயங்கள்லாம் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். மேலும் நீங்கள் இப்போ வந்துட்டு தொழில் விஷயமாவோ வேலை விஷயமாவோ இல்லை குடும்பத்தில் ஏதாவது உறவினர்கள் திருமணம் இந்த மாதிரி வந்துட்டு வெளியில் தங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. அந்த சமயங்கள்லாம் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். உங்களது பொருட்களை பத்திரமா வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்குங்க. ஏன்னா பொருட்கள் பறிபோகும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க வெளியூர் செல்லும் பொழுது. உங்களுக்கு இந்த மாதம் தொழில் விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஆனாலும் குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வந்துட்டால் குடும்பத்தில் கொஞ்சம் சண்டை சச்சரவு ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால வீடுகளையுமே நீங்கள் ரொம்பவும் ஏதாவது வார்த்தைகளை பேசும்போது கவனமாக பேசுங்க. ஏன்னா நீங்கள் பேசுகிற ஒரு வார்த்தைகளால் உங்களது குடும்பத்தில் இதுவரை இருந்த மகிழ்ச்சி போயிட்டு நிம்மதி குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துங்க. உங்களது பிள்ளைகிட்டலாம் கொஞ்சம் கனிவாக பேசுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போங்க. சண்டை சச்சரவு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை எப்படி சமாதானமாக போகலாங்கிறத முதல்ல யோசிங்க. யாருக்கிட்டேயுமே டக்குன்னு கோவப்பட்டுடாதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவும் எப்படி சொல்கிறது, மன சஞ்சலம் உண்டாவதற்கான வாய்ப்புகளை அமைஞ்சிடும். அதனால தான். மேலும் தொழில் விஷயங்களில் ஒரு சில முறை என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களது வியாபாரம் தொடர்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் இருக்கு இல்லையா, அதில் ஒரு சில தடுமாற்றம் உண்டாகும். அதன் மூலம் என்ன நடக்கும்னு பார்த்தா உங்களது லாபம் குறைஞ்சிடுங்க. பயணம் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. ஆனாலும் கடித போக்குவரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான பலனை தருங்க. வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் நெருக்கடி மட்டும் வருங்க. புது வியாபாரம் தொடர்பான காரியம் ஏதாவது செய்ய நினச்சிங்களா அதை செய்யலாங்க. இப்போ செஞ்சிட்ருக்கிற வியாபாரத்தில் மட்டும் கொஞ்சம் சிக்கல் வரக்கூடும். அப்படிங்கிறதுனால இப்போ ஏதாவது ஸ்டாக் வாங்குனீங்களா அதை கவனமாக வாங்குங்க. நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற ஸ்டாக் அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதையுமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி சரி பார்த்துட்டு அனுப்புங்க. ஏன்னா தொழில் முயற்சிகளில் கொஞ்சம் நெருக்கடி வருங்கிறதுனால தாங்க தொழில் விஷயங்களில் கவனமாக இருக்க சொல்கிறோம். புது வியாபாரம் நல்லா இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க நீண்ட தூரம் நீண்ட நேரம் பணியாற்ற வேண்டிய சூழல் இருக்கும். எங்கேயாவது வெளியூரில் போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வர சொல்லுவாங்க. அலைச்சல் உண்டாகும். அடுத்தவங்களோட செயல்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்காமல் இருந்தால் ரொம்பவும் நல்லதாக இருக்குங்க. உங்களது அலுவலகத்தில் நீங்கள் கொடுக்கல் வாங்கல்லாம் வச்சுருந்தீங்களா அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. அதன் பிறகு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் வருங்க. காரிய தாமதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுவதற்கு பல தடைகள் வருங்க. காரிய தாமதம் உண்டாகும் அப்படிங்கிறதுனால சனீஸ்வர பகவான் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. வீண் கவலைகள் கொஞ்சம் வந்து வந்து போகுங்க. எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் அப்படி நடக்குமோ இல்லை இது இப்படி நடக்குமோ அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மனதுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். மேலும் அரசியலில் உள்ளவங்களுக்கு மற்றவங்களால் உங்களுக்கு மன கஷ்டம் ஏற்படுங்க. அதனால் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கடுமையாக பேசுகிறீங்க இல்லையா வார்த்தைகளை, அதை தவிர்த்துடுங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கொஞ்சம் மந்தமாக இந்த மாதம் முழுக்கவே இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் செயல்படுவதுமே நல்லதாக இருக்குங்க. ஏன்னா மாணவர்களுக்கு எல்லாமே கவன தடுமாற்றம் ஏற்படும் மாதம் இந்த மாதங்க. பாடங்களை படிக்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பொறுப்புகள் கூடி காணப்படும். மேலும் ஆசிரியர் சொல்படி நீங்கள் பாடங்களை படிச்சீங்களா கட்டாயம் நல்ல பலன்கள் உங்களுக்கு உண்டாகும் வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. மாணவர்கள் எல்லாம் கல்வி சுமையை கருதாமல் படித்தா நல்லா இருக்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டு வந்தீங்களா அம்மனது அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் இந்த பதிவில் கூறின பல தகவலுமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களது நண்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.